அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் பணம் சம்பாதிக்கலாமா இல்லையா என்று கன பேருக்கு வந்து கேள்வி எழுந்து கொண்டே இருக்குது. சில பேருக்கு விட தெரியும், சில பேருக்கு விட தெரியாம தத்தளிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் விடிய காலமேல என்ன வேலை செய்யாட்டியும் ஃபேஸ்புக்கில் வந்து இருந்து ஃபேஸ்புக்கில் ஒரு அரை மணி தியானமோ ஒரு மணி தியானமோ டைமை போக்காட்டினா தான் எங்கள் எல்லாருக்குமே ஒரு நிம்மதி மாதிரி. ஃபேஸ்புக்கில் வந்து நாங்கள் பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஃபேஸ்புக்கை கண்டுபிடிச்ச மார்க் சுக்கர்பெர்க் வந்து ஒரு நாளைக்கு நாற்பது மில்லியன் டாலர் சம்பாதிக்கிறார் என்பது நிச்சயம். ஓகே, ஆனால் அவர் எங்களுக்கு ஒரு சொட்டும் தாரதில்லை, அவரே தன் பொக்கெட்டுக்கு வைக்கிறன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இப்போ நான் காட்டித்தர போகிறது, நாங்களும் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அவரை மாதிரி நாற்பது மில்லியன் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க இயலாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு எங்களை முயற்சி எடுத்தால் நாங்களும் ஃபேஸ்புக்கில் முயற்சி எடுத்தால் கட்டாயம் பணம் சம்பாதிக்கலாம். ஓகே, நாங்கள் என்ன வழியில் பணம் சம்பாதிக்கலாம்ன்றதை உங்களுக்கு காட்டித்தார். ஃபேஸ்புக்கில் பணம் சம்பாதிக்கிறத நாங்கள் பார்க்குறதுக்கு முன்னம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று செய்து விட்டேன். அதாவது இதுக்கு முதல் வந்த வீடியோ இதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்காதாக்கள் இந்த வீடியோக்கு மேலே கிளிக் பண்ணி பாருங்கோ. அதாவது இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். பலூனை கண்டுபிடித்தது யார், பலூனை கண்டுபிடித்த நாடு எது, எத்தனாம் ஆண்டு கண்டுபிடித்தது. அது இந்த விடை வந்து, அதாவது இதில் வந்து விடையல் வந்து கன்னடத்தில் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் நான் சொல்கிற விடை தான் சரியான விடையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்றாலும் அப்படி பிள்ளையாக இருந்தால் நான் மன்னிச்சு கொண்டு உங்களுக்கு என்ன சரியான விடையாக இருந்தால் இந்த வீடியோக்களை நீங்கள் கொமாண்டில் எழுதி கொள்ளுங்க. அதாவது பலூனை கண்டுபிடிச்ச ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதை வந்து இரண்டு பேர் கண்டுபிடிச்சவர். ஒரு ஆளுக்கு பேர் எக்ஸன் யோசப், மற்றவருக்கு பேர் மண்டல் கல்வர். இந்த இரு இருவரும் தான் கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சவர். இதை கண்டுபிடிச்ச இருவரும் பிரான்ஸ் நாட்டுக்காரர். ஓகே, இப்போ வாங்க ஃபேஸ்புக்கில் நாங்கள் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஃபேஸ்புக்கில் வந்து பல வழியில் வந்து நாங்கள் பணம் சம்பாதிக்கலாம், அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுக்கு அதுக்கு எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட இருக்கும். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ அவ்வளோத்துக்கு நீங்கள் அதில் பணம் சம்பாதிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எனக்குள்ள ஃப்ரெண்ட் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஃப்ரெண்ட் என்னிட்ட நிற்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நான் ஒரு ஃப்ரெண்டையும் சேர்க்க இயலாது. அப்படி சேர்க்க போய்க்க ஃபேஸ்புக் கூட சொல்லும், நீங்கள் அதிகபட்சமாக ஆட்களை வச்சிருக்கபடியாக நீங்கள் சேர்க்கலான்னு. ஆனால் நீங்களே வந்து என்னோட சேர சேரலாம், அதை நான் அக்செப்ட் பண்ணலாம். நான் ஐயாயிரம் பேர் வரையும் சேர்க்கலாம். ஒரு ஃபேஸ்புக் கொண்டு ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, ஐயாயிரம் வரையும் சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ஐயாயிரம் வரையும் இதில் சேர்த்தா நீங்கள் இன்னும் ஒரு புது கொண்டு வந்து துறக்கலாம். ஸோ அந்த அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஓகே, இப்போ எங்கள்கிட்ட ஐயாயிரம் சனம் இதில் சேர்ந்துட்டுது. அப்போ இதில் வச்சு என்னத்தை பணம் சம்பாதிக்கிறேன் அந்த பாக்கெட்டில் வேஸ்ட்டாக பொழுது போகுது. நாங்கள் வந்து வீடியோக்களை டைலம் பண்ணுறோம் என்று பார்க்கல. உண்மையாக சொல்ல போனால் அப்படி இல்லை. இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. நான் வந்து நான் ஒரு வீடியோ வந்து மற்றவங்க பார்க்குறதுக்கு நான் பயிரேக்கல, எந்த இந்த யூடியூப் வீடியோன்ற லிங்கையும் இதில் நான் விடுறேன். அடுத்து எந்த வெப்சைட்டில் லிங்க் லிங்கையும் விடுறேன். ஓகே, அதில் என்ன உனக்கு லாபம்ன்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யூடியூப் வீடியோவால் பணம் சம்பாதிக்கலாம். அந்த உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு ஆள் வந்து இந்த யூடியூப் வீடியோ கிளிக் பண்ணுறேன். இப்படி கிளிக் பண்ணி ஸோ இப்போ கிளிக் பண்ணி இப்படி யூடியூப் வீடியோக்கு வந்தோடனே எந்த வீடியோக்களை வந்து அவர் பார்வையிடுறார். உதாரணத்துக்கு அந்த வீடியோக்களை பார்வையிடல அவர் இந்த வீடியோ பார்வையிடக்க எனக்கு பணம் கிடைக்கும். அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனால் அந்த வீடியோவில் ஒரு அப்டேஷனில் அப்டேஷன் ஓடும், அதில் அமர்த்தி நான் எனக்கு காசு கிடைக்கும். அந்த உதாரணத்துக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கரையில் உள்ள அப்டேஷனுக்கு எனக்கு ஆயிரம் இதில் வந்து அமர்த்தினா எனக்கு பணம் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு வீடியோ வந்து ஆயிரம் ஆயிரம் தினம் ஒரு ஆள் பார்த்துருந்தா எனக்கு ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் அதுக்கு அந்த வீடியோவுக்கு யூடியூப் தரும். அப்படி நீங்கள் உதாரணம் பணம் உழைக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் யூடியூப் வீடியோ செய்கிற ஆளாக இருக்கும். நீங்கள் யூடியூப் செய்ய வீடியோ செய்யாத ஆளாக இருந்தால் நீங்கள் அந்த யூடியூப் ஊடாக பணம் சம்பாதிக்க முடியாது. ஓகே, சரி, அப்படி நீங்கள் யூடியூப் வீடியோ செய்யாத ஆளாக இருந்தால் அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்டா, ஒன்றுமே நீங்கள் செய்கிற இல்லை ரெண்டாயிரத்தில் நீங்கள் ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு இது என் ஃபேஸ்புக், இதில் வந்து நான் வந்து ஒரு ரேடியோ உண்டு, அதாவது வந்து கரண்ட் இல்லாமல் பின்னால் அந்த இது சுற்றி ரேடியோ உண்டு இருக்குது. ரேடியோ வேலை செய்யும், லைட் வேலை செய்யும். அடுத்தது இன்னும் ஏதோ கன வேலை இதில் இருக்குது. அதாவது ஹேண்டில் ஆடம் பண்ணலாம், ஹேண்டில் ஆடம் ஃபங்க்ஷனும் இருக்குது. அதாவது கரண்ட் இல்லாமலே இப்படி பின்னுக்கு சுற்றி. ஓகே, இந்த ரேடியோ நான் இதில் விற்க போட்டிருக்கேன். உதாரணத்துக்கு நான் விற்க போடையில் இது வந்து அமேசானில் இருக்குது. நான் இது அமர்த்தி யாரையும் அமர்த்தினா உடனே அமேசானுக்கு போகும். இந்த அமேசானில் போய் இந்த ரேடியோவை யாரையும் வாங்கினா, விலைக்கு வாங்கினா, உதாரணத்துக்கு இந்த ரேடியோன்ற விலை வந்து இருபத்தேழு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சதம். ஓ, அப்படி தான் நினைக்கிறேன், இருபத்தேழு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சதம். இது யாரையும் வாங்கினா எனக்கு இதில் பத்து வீதம் கிடைக்கும். ஸோ அமேசான் வந்து எனக்கு பத்து வீதம் என்ற கொன்றுக்கு வரும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அமேசான் பார்ட்னராக உங்களை பதிய வேண்டியது. அதுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அமேசான் பார்ட்னர் இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா தெரியும், அமேசான் பார்ட்னர் நெட்வொர்க்னு இருக்குது. இதை நீங்கள் பதிஞ்சிங்கன்னா அதுக்கு பிறகு நீங்களும் இதை நீங்கள் கையில் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் வேறு ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா, நான் இப்போ உதாரணத்துக்கு இன்னும் ஒரு பொருளை உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த இந்த உடுப்பு, இந்த ஒரு ஸ்போர்ட் உடுப்பு மாதிரி கிடக்கு. இல்லாட்டி இந்த இந்த ஹேண்ட் இந்த இந்த ஹேண்ட்ஃபோன் இந்த ஹேண்ட்ஃபோனை நான் வந்து என் ஃபேஸ்புக்கில் டைலம், அதாவது மற்றாக்கள் பார்க்குறதுக்கு பயிர போகிறோம். இதில் ஃபேஸ்புக் இருக்குது, அடுத்து ட்விட்டர் இருக்குது. நீங்கள் ரெண்டுலேயே ஒன்றில் பயிரலாம். நான் வந்து ஃபேஸ்புக்கில் அமர்த்தி ஓகே, ஃபேஸ்புக் அமர்த்தி இதில் நீங்கள் விரும்பினா இது இதை பற்றி இந்த ஹேண்டியை பற்றி என்ன எழுதலாம், இல்லாட்டி உங்களோட அப்ளிகேஷன் போடலாம். இதை ஒன்று போட்டுட்டு இதை நான் வந்து ஃபேஸ்புக்கு அனுப்பியாச்சு. இப்போ நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அனுப்பின இது வந்து அதில் முன்னுக்கு வந்து நிற்கும் எனக்குள்ள. அதாவது வந்து என்ற மூவாயிரம் பேரும் வந்து பார்ப்பினேன். அவை யாருக்கும் இந்த பொருள் பிடிச்சா இருந்தால் அவ வாங்கின, அவை தச்சமே உதால கிளிக் பண்ணி அமேசானில் வாங்கினா எனக்கு பத்து வீதம் அமேசான் எனக்கு பே பண்ணும். அதாவது இதுவும் ஒரு வழியில் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்கள் தனியாக அமேசான் பார்ட்னராக இருந்தால் மட்டும் போதும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து உங்களோட வெப்சைட், ஒரு வெப்சைட் ஒன்று செய்து வச்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட்டில் வந்து பொருளை விற்கிற வாங்குற எல்லா எல்லா இதையும் செய்யலாம். நீங்களே உங்க உங்களுக்கு விரும்பின பொருளை நீங்களே விற்க போடலாம். கிட்டத்தட்ட ebay மாதிரி ஒரு சைட் ஒன்று. அப்போ இந்த சைட்டை நான் வந்து இந்த எந்த இணையதளத்தில், அதாவது இந்த ஃபேஸ்புக்கில் போடைக்கல அதூடாக எனக்கு சனங்கள் வருவின. அதாவது உலகத்துக்கு ஆட்கள் வரணும், அவ்வளோ ஆட்கள் எனக்கு வந்து நான் வந்து இந்த இந்த இதை நான் இதில் வந்து மற்ற ஆட்களை பயிரேக்கல, இதுக்கூட எனக்கு வர சனங்கள் வந்து அதாவது இந்த வெப்சைட்டுக்கு வந்தவுடனே நீங்கள் கட்டாயம் அதை வந்து சாமான் விற்கத்தான் போகணும் இல்லை. அது வந்தோடனே அதில் வந்து கூகுள் அட்சன்ஸ் அப்ளிகேஷன் ஓடிக்கொண்டிருக்கும். இதில் ஒரு அப்ளிகேஷன் ஓடிக்கொண்டிருக்கு. அடுத்தது இது ஒரு அப்ளிகேஷன், அடுத்தது இந்த மூன்று இதில் ஒரு அப்ளிகேஷன். ஓகே, இந்த மூன்று அப்ளிகேஷன். அதே மாதிரி இன்னும் பல அப்ளிகேஷன் வந்து ஒரு கூகுள் அப்ளிகேஷன் இருக்குது. வேறு வேறு இடங்களுக்கு வேறு வேறு சைட்டுகளுக்கு போனால் இருக்குது. இதில் வந்து யாரையும் ஒரு ஆள் இந்த அப்ளிகேஷனில் அவைக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று இருந்துச்சா இருந்தால் இதில் வந்து யாரையும் கிளிக் பண்ணினா அதூடாக உங்களுக்கு பணம் பெறும். அதாவது இது வந்து யாரையும் இதில் எனக்கு கிளிக் பண்ணால் எனக்கு பணம் பெறும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ஃபேஸ்புக்கை பாவிக்கலாம். அதாவது ஃபேஸ்புக் ஊடாக எங்களுக்கு எங்களுக்கு சனங்களை இதுக்கு கொண்டு வருவது. அதாவது எவ்வளோ பேரை நாங்களுக்கு கொண்டு வரோமோ, எவ்வளோ பேருக்கு கூட எங்களுக்கு வருதோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு அதில் வருமானம் பெறும், கூட வருமானம் பெறும். அப்போ நாங்கள் வந்து ஒரு மக்கள் தொகையை நாங்கள் அடையணும். அதாவது எவ்வளோத்துக்கு கூட நாங்கள் மக்களை எங்களோட சேர்த்து நினைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு பணம் ஃபேஸ்புக்கால் சம்பாதிக்கிறது இலகுவாக இருக்கும். ஓகே, நீங்கள் சொல்லலாம் என்னட்ட அப்படி ஒரு வெப்சைட்டும் இல்லை, நான் என்னட்ட அப்படி செய்கிறேன்னு. ஓகே, உங்களுக்கு வெப்சைட் வேண்டாம். நீங்கள் அதாவது வெப்சைட் செய்யக்கல உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலுத்த வேணும், மாதம் அந்த கட்டணம் கொஞ்சம் இருக்குது. ஓகே, அது ஒன்றும் நீங்கள் கட்ட தேவையில்லை. நீங்கள் ஒரு பிளாக், அதாவது ஒரு கூகுள் பிளாக் ஒன்றில் நீங்கள் போய் பதிகிறீங்க. அந்த கூகுள் பிளாக் வந்து எல்லோரும் ஃப்ரீயாக செய்தலாம், நீங்களும் அதை செய்யலாம். அதில் செய்தாலும் அதிலேயும் வந்து கூகுள் AdSense application போடலாம். இந்த பாருங்கள், இதில் இந்த இதில் வந்து எனக்கு இது இதில் ஒரு அப்ளிகேஷன், அடுத்தது இதில் ஒரு அப்ளிகேஷன், அப்படி கீழே ஒரு அப்ளிகேஷன் இருக்கு நினைக்கிறேன், கீழே ஒரு அப்ளிகேஷன். அதாவது ஒவ்வொரு சைடில் மூணு அப்ளிகேஷன் இருக்குது. அப்போ இதுலேயே வேறு வந்து எனக்கு ஒரு ஆள் கிளிக் பண்ணாலும் எனக்கு பணம் கிடைக்கும். அதாவது இந்த வீடியோவில் யாரும் கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தாலும் எனக்கு பணம் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த அப்ளிகேஷனில் யாரும் கிளிக் பண்ணி பார்த்தாலும் எனக்கு பணம் கிடைக்கும். அப்போ இதுக்கு வந்து சனம் சனத்தொகை தான் கூட. அப்போ சனத்தொகை எவ்வளோத்துக்கு வருதோ அவ்வளோத்துக்கு நாங்கள் வந்து இந்த ஃபேஸ்புக்கால் பணம் சம்பாதிக்கலாம். அப்போ நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கை வந்து பாவிக்கணும் இல்லைன்னு இல்லை, பொழுதுபோக்கு தான் எல்லாருக்கும் அது ஒரு பொழுதுபோக்கு, அது இல்லாமல் இப்போ இருக்கவே இல்லாது. ஆனால் இந்த இந்த வழிகளால் வந்து நாங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இது மட்டும் வழி இல்லை, இன்னும் பல வழிகள் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து கிளிக் லைக் அப்படி அந்த ஒவ்வொரு வகையான ப்ரோக்ராம்கள் கணக்கு இருக்குது. நீங்கள் eBayல கூட நீங்கள் பார்ட்னர் ஆகலாம். ebay partner ஆகி இந்த அமேசானில் கொண்டு வந்து போடுற அமேசான் பொருளை போடுற மாதிரி ebay பொருளையும் போடலாம். eBayல eBayல அதுக்களவை eBayல வாங்கினாலும் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அப்படி எண்ணற்ற வழிகள் இருக்குது. ஆனால் அந்த வழிகளை நாங்கள் பயன்படுத்தி கொண்டால் பணம் சம்பாதிக்கலாம். நீங்கள் கூடுதலாக ஃபேஸ்புக் பார்க்க பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பேர் வீடியோக்களை போட்டுருக்கீங்க. ஸோ அவையெல்லாம் சும்மா போடலை, அவையெல்லாம் பணம் சம்பாதிக்கிற எண்ணங்களோட இப்படியான வீடியோக்களை இந்த ஃபேஸ்புக்கில் வந்து டைலம் அதாவது பயிர்றது. அவை டைலம் பண்ணிக்கல மற்றாக்கள் பார்க்கல, மற்றாக்கள் அதை பார்த்து நல்ல வீடியோ இருந்துச்சுன்னா அவை இன்னும் தொடர்ந்து அதை டைலம் பண்ணிவினா அதுக்கு பிறகு கூட கூட ஜனம் வந்து அதை பார்க்கும். அப்படி பார்க்கல அந்த வீடியோ போட்டாக்களுக்கு கட்டாயம், அதாவது யூடியூப்பால் வீடியோ போட்டாக்களுக்கு பணம் கிடைக்கும். மற்றபடி டிரெக்டாக ஃபேஸ்புக்கால் போட்டாக்களுக்கு பணம் ஒன்றும் கிடையாது. அடுத்தது ஃபேஸ்புக் மாதிரி என்ன ஒரு சைட் ஒன்று இருக்குது. அது அது வந்து முழுக்க முழுக்க பணம் தரும். அது எப்படி என்றால் அதுவும் வந்து நீங்கள் என்ன ஃபோட்டோக்கள் போட்டாலும் அதில் நீங்கள் வந்து போய் ஒரு லைக், இந்த லைக் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு ஏதோ நூறு கம்ம நூறு அஞ்சு சென்ட் கிடைக்குது. அந்த சென்ட் சேர்ந்து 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 உங்களுக்கு பணமாகும். அதே நேரத்தில் ஒரு பொருளை நீங்கள் மற்றவைக்கு பயந்தா கூட, அப்போ அதை நாங்கள் ஒன்று நாங்கள் அப்படி பயந்தா கூட எங்களுக்கு வந்து அதிலேயும் பணம் கிடைக்கும். ஸோ இந்த சைட்டில் நீங்கள் இணைகிறண்டாலும் இந்த லிங்க் வந்து இந்த இதுக்கு இந்த வீடியோக்களை விட்டுருக்கிறேன், அதில் அழுத்தி நீங்கள் பதியலாம். அதாவது இதுதான் இந்த லிங்க், இதை நான் இந்த வீடியோக்களை விட்டுருக்கிறேன், அதில் அழுத்தி நீங்கள் பதியுங்கோ. பதிஞ்சிங்களா இருந்தால் அது கூட எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். நீங்கள் எனக்கு எனக்கு கீழே நீங்கள் பதிஞ்சா நீங்கள் டிரெக்டாகி ஒரு நாளும் இதில் போய் பதியலாது. நீங்கள் வந்து மேலதிகமாக அந்த டிஷ்யூவை பற்றி அறிய விரும்பினால் இந்த வீடியோக்கு மேலே அழுத்தி அந்த டிஷ்யூவை அந்த வெப்சைட்டை பற்றியான மேலதிக விவரங்களை நீங்கள் அறிய முடியும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னால் இனி ஒரு இதையும் சேர்க்க முடியாது. நீங்களே என்னட்ட தேடி வந்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் வந்து உங்களை நான் அக்செப்ட் பண்ணி உங்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஓகே, என்னோட இணைஞ்சு கொள்ளுங்கோ, இன்னும் புதிய வீடியோக்களை பார்க்கலாம். அதாவது ஃபேஸ்புக்கில் பணம் சம்பாதிக்கிற பற்றியான வழிகள் நான் ஒரு சிலர் சொல்லியிருக்கிறேன். இதை விட இன்னும் கூட வழிகள் உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த வீடியோ கீழே எழுதுங்கோ. ஏன்னா அதை பார்த்து மற்றவரும் பயன்படணும், எல்லாரும் அதை அறிய வேணும். அதாவது இதுக்கு மேலே இன்னும் வழிகள் இருக்கலாம், இல்லையாண்டு இல்லை, தெரியாத விஷயங்கள் கணக்கு. அப்படி யாருக்கும் தெரிஞ்சால் அதே இந்த வீடியோக்களை எழுதுங்கோ. ஓகே, என்னோட வந்து ஃபேஸ்புக்லேயும் இணையுங்கோ, என்ற யூடியூப் வீடியோலையும் இணையுங்கோ. இணைந்தீங்கன்னா இன்னும் புதிய புதிய வீடியோக்களும் புதிய புதிய விஷயங்களையும் நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். நானும் சந்தோஷப்படுவேன் நீங்கள் என்னோட இணைஞ்சிருக்கிறதுக்காக. ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.